ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது ஒரு ஜாதகருக்கு எப்படிப்பட்ட வரன் அமையும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது ஜாதகத்திலேயே நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறோம். அண்ட் then எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல போறோம். ஜாதகத்தில் எப்படிப்பட்ட கிரகங்கள் எந்த பாவகத்தில் இருந்துச்சுன்னா வரக்கூடிய வரனுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம் உதாரண ஜாதகத்தோடு. அதுலேயும் முக்கியமா பாவகிரகங்கள் ஏழாம் இடத்தோடு, ஏழாம் இடம் தானே கலஸ்திர ஸ்தானம், கலஸ்திர காரகன் sukkiran. திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்கள் பாவம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமும் sukkiran தான், ஏழாம் பாவகாதிபதி. இவ்வளவுதான். இந்த மூன்று விஷயம்தான் திருமணத்தை தீர்மானிக்குது ஒருத்தருக்கு. அப்படி அந்த ஏழாவது பாவகம் அடி வாங்கிடுச்சு அப்படின்னா பாவகிரகங்களோட சேர்ந்து உட்காந்துருக்கு. இப்போ சொல்றோம்ல, sevvaai தோஷம், sevvaai இருக்குது, sani இருக்குது, raahu இருக்குது, இப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த பாவகம் நசுக்கப்படுது. அந்த பாவகம் உங்களுக்கு ஹெல்த்தியா இல்லை, நல்லா ஆரோக்கியமா இல்லை, பழசா இருக்குது, வீக்கா இருக்கு. இப்ப நான் சொல்றதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படி இருந்ததுன்னா அப்படிப்பட்ட ஒரு பழைய வீக்கான இப்படி ஏஜ்டான இப்படிங்கிற மாதிரியான ஒரு வரன் வரணும். இதுதான் விதி. ஓகே, இது ஆணுக்கா பெண்ணுக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு சொல்லலாம். எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த ஒரு நபர் உங்க ஜாதகத்தை பார்க்குறோம் பாருங்க. இந்த ஜாதகம் நம்ம சொல்றது அப்படியே இருக்கும் இந்த ஜாதகத்துல. பாருங்க, மீன லக்னம், மேஷ ராசி. இந்த ஜாதகத்துக்கு ஏழாம் இடம் எப்படி இருக்கு பாருங்க. ஏழாம் இடத்துல sevvaai raahu, லக்னத்துல sani kethu. இப்ப ஏழாம் இடம் சுத்தம். ஓகேவா? இங்க ஏழாம் பாவகா சரி லக்னாதிபதி பரிவர்த்தனை ஆட்சி, அதை விட்டுருங்க. ஏழாம் இடம் இங்க ஃபுல்லா நசுக்கப்பட்டிருக்கு. ஏழாம் பாவகாதிபதி 12ல தான் அமைந்து நிக்குது. ஏழாம் இடத்திற்கு எந்த ஒரு சுபகிரகமும் இல்லை. இங்க குருவினுடைய பார்வை மட்டும்தான். அப்படியே இருந்தாலும் அந்த guru வந்து நீச்ச குருன்னு பார்க்குது. அந்த இடத்துல வக்ரம் பெற்றும் பார்க்கல. ஓகே, ஸோ அப்ப இந்த அடிப்படையில இந்த ஜாதகத்தில் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த பாவகத்தின் வழியாக வரக்கூடிய வரன் கொஞ்சம் பழசாக அல்லது கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக. இப்ப இந்த நபருக்கு 17 வயசு டிஃபரன்ட் கொண்ட ஒரு நபரோடு திருமணம். சரியா? இது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. பெண்ணா இருந்ததுன்னா வயது மூத்த நபர்கள், அதிக ஏஜ்டு பீப்புள், சொந்த மாமாவை கல்யாணம் பண்ணுவாங்க. இல்லைன்னா வச்சுங்களேன், வேற வரன் இல்லை சார், தெரிஞ்சவர் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா ஒரு 15 வயசு டிஃபரண்ட். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஸ்லாம் கல்யாணம் ஆகிறது இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் வர்றது இந்த ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு அதிக பாவத்துவமாக இருந்துச்சுன்னா அந்த இடம் நசுக்கப்பட்டிருக்கு, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஆன்சர். ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா அவருடைய கேரக்டர் சொல்ல வரல, இவங்களுக்கும் அவங்களுக்குமான அந்த ஏஜ் டிஃபரன்ட் இதை சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ரைட்.
அதே ஒரு ஆணா இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கும் பெண்ணுடைய இதுவும் இதே போன்ற அமைப்பு தான். ரொம்ப சின்ன சனி 7ல இருந்துச்சுன்னா இந்த பலனை கொடுக்குது. சனி 7ல இருந்தாலும் ரொம்ப ஏஜ்டு குறைவாக இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்றதும் கொடுக்குது. அப்படியே ஆப்போசிட்டா எப்படி டிவோர்ஸ் ஆன பீப்புள், டிவோர்ஸ் ஆன பெண்கள், ஓகே, அல்லது விடோவான பெண்கள், அல்லது விடோ ஆகி குழந்தையோடு இருக்கக்கூடிய பெண்கள், இதுவும் சனி தான் கொடுக்குது. அந்த 7ஆம் இடத்துல கூடிய சனி. இந்த ரெண்டு கான்ட்ரவர்சியையும் சனி கொடுக்குது சார் ஆணுக்கு. ஆனா பெண்ணுக்குன்னு பார்க்கும் பொழுது ஏஜ்டு அதிகமாக இருக்கக்கூடிய பிள்ளைங்க பசங்க அப்படிங்கிறது தான் கொடுக்குது பெண்களுக்கு. ஸோ இந்த அமைப்பு இந்த ஜாதகத்துல அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். சரியா? அடுத்தது 7வது பாவம் எப்படிலாம் இருக்கணும், எப்படி இருந்தா நல்லா இருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப ஒரு ஹெல்த்தியாக ஒரு 3 வயசு 4 வயசு டிஃப்ரெண்ட்ல ஒருத்தருக்கு வரன் அமையணும் அப்படின்னா 7வது பாவகம் சுபத்துவமா இருக்கணும். அது என்னையா ஒரே மெயின், அதாவது ஒரு கிரீம் லேயர்லேயே சொன்னா எப்படி இருக்கும், அது எப்படி இருக்கணும், எந்த கிரகம் தொடர்புல நிற்கணும்? sukkiran இருக்கணும். 7வது பாவகாதிபதி sukkiran ஓட வீட்டில் இருக்கணும். 7வது பாவகாதிபதி sukkiran ஓடு இணைஞ்சு நிற்கணும். 7வது பாவமே sukkiran ஆ இருக்கணும். இப்படிலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் இளமையான இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு கணவனாகவும் மனைவியாகவும் வருவார்கள். santhiran ஓட இணைஞ்சு நிக்குது, நல்ல அழகு மிக்க கலை உணர்வு மிக்க, பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்லுவாங்க, கருப்பா இருந்தாலும் கலையா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, santhiran இருந்துச்சுன்னா அந்த கலை அம்சத்தை கொடுக்கும். சரியா? 7வது பாவகம் அல்லது 7வது பாவகாதிபதி puthan ஓட வீட்டுல அல்லது puthan ஓட இணைஞ்சி அவர்களும் ஏஜ்டு பீப்புளா இருந்தா கூட இளமையா தெரிவாங்க. ஓகே. ஆனா 7ஆம் இடத்துல சனி இருக்குது, 7ஆம் இடத்துல பாவகிரகம் இருக்குது, 7ஆம் பாவகாதிபதி சனியோட வீட்டுல நிக்குது, சனியோட சேர்ந்து நிக்குது, கொஞ்சம் பழசு அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? இந்த மெத்தட்ல தான் வரன் வரும். அந்த அமைப்பு தான் இந்த ஜாதகத்துல தெரியுது. இங்க பாருங்க, 7ஆம் பாவம் ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு. 17 வயது டிஃப்ரெண்ட் கொண்ட ஒருத்தர் தான் இவர் திருமணம் பண்ணியிருக்காரு. இது ஒரு ஆண் ஜாதகம், சாரி பெண் ஜாதகம்னு நினைக்கிறேன். ஆமா, பெண்ணு தான், பெண் ஜாதகம். ஒரு ஆணுங்கிறவங்கள 17 வயது டிஃப்ரெண்ட் கொண்ட வயதில் மூத்தவர்களுடைய ஒரு ஆணை தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அதற்கான காரணம் என்னன்னா, இங்க 7ஆம் பாவகம் நசுக்கப்பட்டு அதனுடைய அமைப்பு சனியினுடைய தொடர்புல இருக்கிறதுனாலையும் அந்த பழைய அப்படிங்கிறத கொடுக்குது. சரி, இது இந்த அமைப்பு இருந்தா தானா சார் அப்படின்னா இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது. அது சொன்னா கொஞ்சம் குழம்பும். சரி சொல்றேன். 7வது பாவகம் எஸ் ஓரளவுக்கு இருக்கு, சனியினுடைய பார்வைலாம் இல்லை சார். 7ஆம் இடத்துல raahu தான் சார் இருக்குது. raahu இருந்தா இப்படிலாம் கொடுக்குமா? அவ்வளோலாம் கொடுக்காது. சனி இருந்தாதான் ரொம்ப ஏஜ் அதிகமானதை கொடுக்கும். ஆனா 7ஆம் இடத்துல raahu தான் நிக்குது. ஆனா எனக்கு அதிக டிஃப்ரெண்ட் 10 வயசு 12 வயசு டிஃப்ரெண்டான ஒரு பொண்ணா அல்லது பையனை கல்யாணம் பண்ணியிருக்கேன் சார் இப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு திருமணத்துக்கான காலகட்டம் எப்பன்னு பார்க்கணும். சரியா? அப்ப திருமணம் காலகட்டம் எப்ப இருக்கோ அந்த காலகட்டத்தில் அந்த திருமணத்தை நடத்திய தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது பார்த்தீங்களா? அந்த தசை கிரகம் சனியோட வீட்டுல இருந்து நடத்திருக்கும், அல்லது அந்த கிரகம் கோச்சாரத்துல சனியோட வீட்டுக்கு போயிருக்கும், போய் திருமணத்தை நடத்திருக்கோம், அல்லது அந்த நடத்தின கிரகம் கோச்சாரத்துல சனியை மீட் பண்ணியிருக்கோம். குழம்பிருக்கா? இப்ப நான் சொல்றது குழம்பிருக்குமே. இதுக்குதான் இந்த பாயிண்டை மட்டும் சொல்லலாமா வேணாமான்னு இருந்தேன். ஆனா இந்த பாயிண்ட்டும் நடத்தி வைக்குது ஏஜ் பீப்புளா இருக்கக்கூடியவங்களுக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், திருமணம் நடக்க போகிற அந்த காலகட்டம் ஏழாவது பாவகம் ராகு இருக்குது அல்லது sevvaai இருக்கு, சனி இல்லை இருந்தும் ஏஜ் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பீப்புளை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னா, திருமணம் நடத்தக்கூடிய காலகட்டத்தில் திருமணத்தை நடத்த போகக்கூடிய அல்லது அந்த கிரகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிரகம் எந்த கிரகம்? sukkiran அல்லது ஏழாவது பாவகாதிபதி அல்லது சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் அல்லது ஏழாவது பாவகாதிபதி பார்த்த அல்லது சாரம் பெற்ற கிரகம். இப்படி சொல்லிட்டே போலாம். இன்னும் போனோம்னா இன்னும் குழம்பும், அதை விட்டுருங்க. இப்படி அந்த திருமணத்தை நடத்துகின்ற கிரகம் கோச்சாரத்துல சனியை கிராஸ் பண்ணும் பொழுது, கோச்சாரத்துல சனியை கிராஸ் பண்ணும் பொழுது திருமணத்தை நடத்தும், ஏஜ் பீப்புளா கொடுக்கும். இன்னொன்னு, திருமணத்தை நடத்துகின்ற அந்த கிரகத்தை கோச்சாரத்துல சனி கிராஸ் பண்ணும் பொழுது இப்பயும் அதே அமைப்பை கொடுக்கும். அல்லது திருமணத்தை நடத்துகின்ற கிரகம் சனி உங்க ஜாதகத்துல ஆட்சி உச்சமாக இருந்து அவருடைய வீட்டுக்குள்ள பிரயோகிக்கும் பொழுது இது போன்ற பலனை கொடுக்குது. சரியா? அப்ப இது போன்ற அமைப்புகளுக்கு இந்த மாதிரியான ஏஜ் பீப்புளை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பை காட்டுது. இதுக்கு விதிவிலக்கு இருக்கா? இருக்கு. எப்படி? சனி சுபத்துவமா நிற்கிறாரா? சனி குருவினுடைய பார்வையில சுக்கிர சந்திரனுடைய கேந்திரத்துல இது மாதிரியான அதிக சுபத்துவமாக இருந்து சனியோடு சேர்ந்து இருந்துச்சுன்னா பெரிய அளவுல டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கல, பெரிய அளவுல அந்த ஏஜ் டிஃபரண்ட், அதிகமான ஏஜ் டிஃபரண்ட்ல இருக்கக்கூடிய திருமணத்தை கொடுக்க மாட்டேங்குது. ஓகேவா? ஸோ இது விதிவிலக்கு. சரி, ரைட். இது போன்ற அமைப்புகளுக்கான ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. அதிக ஏஜ் டிஃபரண்ட் கொண்ட வரனை திருமணம் செய்யக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும், எப்படி இளமையான ஒரு நபரை திருமணம் பண்ணணும்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம சொன்னோம். அது கோச்சாரத்தில் எப்படி இருந்துச்சுன்னா வரும், அது கோச்சாரமும் செயல்படுத்துது, அதற்கான கிரக சேர்க்கை எப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஒரு ஜோதிட சூட்சுமம் விளக்கம் கூட எடுத்துக்கலாம் இந்த வீடியோ மூலமாக. பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரைட். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதை தான் உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இந்த வீடியோ பற்றியோ ஜென்ரலான கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்ததுனாலோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது புதன்கிழமை நம்ம இலவசமாக ஜோதிட லைவ் கேள்வி பதில் செக்ஷன் பண்ணுறோம். ஓகேவா? ஃப்ரீ ப்ரிடிக்ஷன் சாட்டர்டே சண்டே பண்ணுறோம், லைவ் தான் அதுவும். அதில் வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு பலன் பார்த்து சொல்லலாம். புதன்கிழமை உங்கள் கேள்விகளுக்கான ஆன்சர் நேரடியாக லைவ்ல உடனுக்குடன் நம்ம பார்த்து சொல்லிக்கிட்டு வரோம். ஸோ அதனால் உங்கள் கேள்விகள் ஏதாவது இருக்குது சார், உங்கள்கிட்ட கேட்கணும் எப்படி அப்படின்னு இருந்ததுன்னா புதன்கிழமை இரவு வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பயன்படுத்திங்க, உங்களுடைய கேள்வியை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? ரைட், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.